வணக்கம் நண்பர்களே. இந்த காலகட்டத்தில் கோமாரி நோய் அதிகம் பரவுவதற்கான காரணங்கள் என்ன என்பதை பார்ப்போம். புற்கள், அதாவது தன்னுடைய இனத்தை, தன்னுடைய வளர்ச்சியை பாதுகாப்பதற்காக ஒரு திரவத்தை சுரக்கிறது. நம்மெல்லாம் கூறுவோம், அதாவது பில்லு நிறையா கிடக்கு, பச்சை பில்லாக இருக்குது, ஆடு மேய மாட்டேங்குதுன்னு கூட சொல்லுவோம். அந்த காலகட்டங்களில் இந்த ஒரு திரவம், அதாவது தன்னை பாதுகாத்து கொள்ளக்கூடிய வகையில் ஒரு திரவத்தை அந்த பில் சுரப்பதனால் ஆடு வந்து கசப்பு தன்மையில் அந்த பில்லை அதிகம் மேய்வதில்லை. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் தான் இந்த கோமாரி நோயும் பரவுது. 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அந்த கால்வாய் நோய் என்று சொல்லக்கூடிய அந்த கடுமையான கோமாரி நோய், அதாவது இந்த குட்டி போட்ட இளங்குட்டிகள்லாம் பற்றியெல்லாம் பாலை குடிச்சிட்டு இறந்துடும். அந்த மாதிரி ஒவ்வொரு 5 ஆண்டுக்கு பிறகும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் அடிக்கடி வந்து கொண்டு இருக்கிறது. இதுக்கெல்லாமே காரணம் இயற்கையாக பொருட்கள் அந்த திரவத்தை உற்பத்தி செய்து தன்னுடைய வளர்ச்சியை பாதுகாத்து கொள்வதற்காக ஏற்படக்கூடிய அந்த காலநிலை பரிமாற்றம், அந்த காரணத்தினால்தான் இந்த கோமாரி நோய் வருகிறது. இப்போ குறிப்பாக சொல்லணும்னா, இப்போ ரோஜா செடி இருக்குன்னு சொன்னால் அதுக்கு உள்ளே உள்ள ரோஜா பூ, அழகான ரோஜா பூவை எப்படி முட்களுக்கு நடுவில் அந்த ரோஜா பூ இருக்கோ அந்த பூவை பாதுகாக்கும் வண்ணம் இயற்கையாகவே இறைவன் கொடுத்த வரம் அப்படின்னு சொல்லலாம். இயற்கையாகவே அந்த பூவை பாதுகாத்துக்கிறதுக்காக எப்படி அந்த ரோஜா செடிகளை முள் இருக்கோ அந்த மாதிரி அந்த தன்னுடைய வளர்ச்சியை பாதுகாத்துக்கிறதுக்காக அந்த ஒரு திரவத்தை வந்து அந்த புல் சுரக்கிறதுனால தான் இந்த கோமாரி நோய் வருகிறது. கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன் கூட இந்த நிலைமை ஏற்பட்டது. அதிகமான இளங்குட்டிகள் பாலை குடித்துவிட்டு இறந்து விட்டன. இந்த கோமாரி நோய் பாதிக்கப்பட்ட ஆடுகளின் குட்டிகள். 2020 என நினைக்கிறேன். கடுமையான ஒரு இழப்பு தமிழகம் முழுவதும் என்று சொல்லலாம். இந்த நமது செம்மறி ஆடு வளர்ப்பில் கடுமையான பாதிப்பு ஏற்பட்டது. இப்பொழுது 4 ஆண்டுகள் நிறைவடைந்து விட்டது. அடுத்த ஆண்டு எப்படி கால சூழ்நிலை ஏற்படுது என்பது இறைவன் கையில் உள்ளது. அதனால் ஒவ்வொரு காலகட்டங்களிலும் அந்த கோமாரி நோய்க்கான தடுப்பூசிகளை போட்டுக்கொண்டு நமது மூலிகை மருத்துவத்தையும் மேற்கொண்டால் இந்த கோமாரி பிரச்சனையில் இருந்து இழப்பை மீட்டெடுக்க முடியும்.
தற்போது 2024 இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய இந்த கோமாரி நோய் என்பது மிகவும் எளிதில் நாம் குணப்படுத்தி விட முடியும். நீங்கள் எந்த ஒரு மருத்துவத்தை கையாண்டாலும் இந்த மூலிகை மருத்துவத்தையும் சேர்த்து மருத்துவம் செய்கையில் இறப்பு என்பதை முற்றிலுமாக தவிர்க்க முடியும். சில நண்பர்கள் அந்த மூலிகை மருத்துவத்தை மேற்கொள்ளாத காரணத்தினால் இறப்பு அப்படி என்பது தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை ஆகிவிடுகிறது. ஒவ்வொரு முறையும் உங்களுடைய மருத்துவம் நீங்கள், அதாவது தொன்று தொட்டு நீங்கள் செய்யக்கூடிய மருத்துவத்தோடு இந்த வெற்றிலை, மிளகு, உப்பு, சிறியானங்கை, பூண்டு, மஞ்சள் இதுகளையும் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த மருத்துவ முறைகளை, அதாவது இந்த சொல்லக்கூடிய மருந்துகளை நன்றாக அம்மியில் வச்சு அரைத்து, அதாவது துவையல் பதத்தில் நாக்கில் சப்பு கொட்டி சாப்பிடும் வகையில் கொடுத்தால் அந்த உடலில் உள்ள வைரஸ் எல்லாம் படிப்படியாக குறைந்து ஒரு 3 தினங்களுக்குள் மேய்ச்சலுக்கு தயாராகிவிடும், ஆடும் ஆரோக்கியமாகிவிடும். அடுத்தபடியாக அந்த அஞ்சரை பெட்டி வைத்தியம் என்று சொல்லக்கூடிய மொத்தம் 7 பொருள்கள்: ஜீரகம், வெந்தயம், மிளகு, பூண்டு, மஞ்சள், நாட்டு சர்க்கரை, தேங்காய் திருவல். இது எல்லாமே வந்து தேங்காய் பூவை திருகிக்கிறணும். நாட்டு சர்க்கரையை தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு இந்த மேற்கொண்ட 5 பொருட்களையுமே வந்து நன்றாக, அதாவது ஆட்டுக்கல் அல்லது மிக்சி அதில் அரைச்சி அந்த நாட்டு சர்க்கரையும் தேங்காயும் போட்டு கிளறி சிறு சிறு உருண்டைகளாக கொடுத்து வந்தால் அந்த கோமாரி நோயோடைய தாக்கத்தை குறைத்து முழுமையாக இழப்பிலிருந்து மீட்டெடுக்க முடியும். இது புகழ்பெற்ற மூலிகை மருத்துவருடைய ஆலோசனைப்படி நான் இந்த மருத்துவத்தை மேற்கொண்டு அந்த இழப்பிலிருந்து கால்நடைகளை மீட்டெடுத்திருக்கிறேன் என்பது என்னுடைய ஆதாரபூர்வ உண்மை. பாரம்பரியமாக உள்ள கால்நடைகளை விட தற்சமயம் உள்ள இந்த வெண்ணிறம், அதாவது அரியாடு என்று சொல்லக்கூடியது, இந்த நோயின் தாக்கத்தினால் அதிகமாக பாதிப்புக்குள்ளாகுது. இதற்கெல்லாம் முழுமையான ஒரு தீர்வு என்றால் மரபு வழி மருத்துவம் என்று சொல்லக்கூடிய அந்த மூலிகை மருத்துவம் தான் முழுக்க முழுக்க பாதுகாப்பான ஒரு மருத்துவம் என்பதை என்னுடைய அனுபவத்திலும் புகழ்பெற்ற மூலிகை மருத்துவ நிபுணர்களின் ஆலோசனைப்படியும் நான் கண்ட உண்மைகள். ஒவ்வொரு காலகட்டங்களிலும் இந்த மாதிரி கோமாரி நோய் தாக்குதலுக்கு முற்பட்டால் இந்த இயற்கை முறையிலான மரபு வழி கால்நடை மருத்துவ முறைகளை பயன்படுத்தி நமது கால்நடைகளை ஆரோக்கியமாக வளர்ப்பதற்கு முன் வருவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.